வணக்கம். இப்போ வந்து பிரான்ஸில் வந்து இந்த ஒலிம்பிக் நடந்து கொண்டிருக்கிற காலம் இது. அப்போ அந்த வகையில் வந்து முதல்ல வந்து அந்த ஒலிம்பிக் தீபத்தை வந்து ஒவ்வொரு இடமாக கொண்டு போகிறார்கள். அப்போ அந்த வகையில் வந்து 25 ஜூலை மாதம் வந்து ஜோர்ஜஸ் வல்போன் பூங்காவுக்கு அருகில் தான் இது இப்போ வீதியில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதாவது இப்பொழுது ஒலிம்பிக் தீபத்தை கொண்டு இந்த வழியால் இப்பொழுது ஒருவர் வருவார். அதுக்காக வேண்டித்தான் நாங்கள் இப்பொழுது எல்லாரும் ஆவலாக காத்து கொண்டு நிற்கிறோம். இது வந்து எங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருப்பதால் எனக்கு வாய்ப்பும் கிடைத்தது. நேர பார்க்கக்கூடிய இதாயும் இருக்குமென்றதுக்காக வேண்டி இப்பொழுது இதிலே வந்து எல்லாரும் வந்து தொலைபேசி வைத்து கொண்டு படம் எடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இது ஆரவாரமாக முன்னுக்கு அவர்களை வரவேற்கும் முகமாக ஒவ்வொருத்தரும் தங்களது இதுகளை வந்து காட்டிக்கொண்டு இது இப்பொழுது இந்த நிற்கிற அந்த பெண் இப்பொழுது இந்த தீபத்தை வைத்திருக்கிறார். தீபம் எரிக்கவில்லை, இப்பொழுது வந்துட்டார். அவர்தான் இந்த தீபத்தை இங்கே கொடுக்கிறார். இந்த தீபம் இப்பொழுது ஏற்றப்பட்டுட்டது அவாக்கு. இப்பொழுது அவ தொடர்ந்து செல்வா. இப்பொழுது எல்லாரும் இருந்து ஆரவாரமாக படங்கள் எடுத்து கொண்டிருக்கிறார்கள். நானும் பக்கத்தில் நின்று தான் இப்பொழுது படம் எடுத்து கொண்டிருக்கிறேன். இப்படியே அவர் போய்விட்டார். இனி இவ தான் தொடர்ந்து இங்காலே பக்கத்தில் தான் இருக்குது அந்த பூங்கா, ஜோர்ஜஸ் வெல்போன் அல்லது லாக்குர்னோ பார்க்கன்னு சொல்கிறது. அங்கே தான் இப்போ உள்ளுக்குள்ளே வந்து நிகழ்ச்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது வந்து ஆக்களை மேலே ஏற்றி இறக்கிறது. இங்கே இப்பொழுது பாட்டு கச்சேரிகள் தொடங்கிட்டது, நடைபெற்று கொண்டிருக்கிறது. நான் அதுக்கு உள்ளே போகவில்லை, அதுக்கு உள்ளே பதிந்திருக்கவனும் நான் அதை பதியவில்லை. ஆனபடியால் நான் வெளியால் நின்று காணொலியில் வாரதைத்தான் அதை எடுத்துக்கொண்டு நின்ற நான். இப்படியே தொடர்ந்து போய்கொண்டிருக்கிறது. எல்லோரும் ஆரவாரமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நின்று எல்லோரும் கூடி இதில் வந்து நின்று பார்த்து கொண்டு இருக்கிறோம். பல பேர் வந்து உள்ளுக்குள்ளே போயிட்டோம். இது இப்போ வந்து கடைசியாக இது 26ஆம் தேதி நடந்தது. ஒலிம்பிக்கின்ற தொடக்க விழா வந்து இந்த 26 ஜூலை தான் நடந்தது. அதைத்தான் இப்பொழுது அதை சிறு சிறு காணொளி ஒன்றை இப்பொழுது உங்களுக்கு காட்டுகிறேன். இந்த அவர் ஏற்றிட்டினோம் இதில்.